ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பத்தாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி. இதற்கான அவதாரம் எப்படி இருக்கு? எம்பெருமானிடத்தில் பக்தி உள்ளவர்கள் செய்ய வேண்டியதையெல்லாம் சுருங்கச் சொல்லுகிறார் நம்மாழ்வார். எப்படி இருக்கு பாருங்க. பாசுரங்கள் ரொம்ப சுலபம், சின்ன சின்னதாக இருக்கும். கண்ணன் கழல் இணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. கண்ணன் கழல் இணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. கண்ணன் கழல் இணை நண்ணும் மனமுடையீர், கண்ணனுடைய திருவடி இணைகளை அடைய ஆசைப்படும் மனத்தை உடையவர்கள் அவர்கள் எண்ணும் திருநாமம், சிந்திக்க வேண்டிய திருநாமம் நாராயணா நாரணன். ஏ திண்ணம், இதுதான் திடம், இது உண்மை அப்படின்னு அடித்து சொல்றார். வேற ஒன்று, திண்ணம் நாரணமே, இத்திடமாக சொல்கிறேன், நாராயணா என்கிற திருநாமத்தை தான் சிந்திக்க வேண்டும். கண்ணனுடைய திருவடி இணைகளை அடைய ஆசைப்படுபவர்கள். அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம். கண்ணன் கழல் இணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. நாரணமே திண்ணம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிற போது சொல்லுங்க. நாரணன் எம்மான் பாரணங்காளன் காரணம் வாரணம் தொலைத்த காரணந்தானே. நாரணன் எம்மான் பார் அணங்காளன் வாரணம் தொலைத்த காரணந்தானே. அந்த நாராயணன் என்கிற எம்முடைய பெருமான் இருக்கிறானே, அவன் பாரணங்காடன், பூமி பிராட்டியின் கேள்வன், பாரணங்காடன். அதுவும் இல்லை, வராகமாக இந்த பூமியை இடம்தான் அவருடைய மனம்தான் என்ன பாரணங்காளன். அவன் யாரு? வாரணம் தொலைத்த, வாரணம்னா யானை. இந்த இடத்துல குவலையாபீடம் என்று என்ற கம்சனால் ஏவப்பட்ட யானையை அழித்த காரணன், அதற்கு காரணமாக இருந்தவன் தான் அவன் அப்படின்னு சொல்றார்.
படிக்கலாம்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. நாரணன் எம்மான் பார் அணங்காளன் வாரணம் தொலைத்த காரணன் தானே தானே உலகெல்லாம் தானே படைத்து கிடந்து தானே உண்டுமிழ்ந்து தானே ஆழ்வானே. தானே உலகெல்லாம் தானே படைத்து கிடந்து தானே உண்டுமிழ்ந்து தானே ஆழ்வானே. இந்த உலகத்தை எல்லாம் தானே படைத்தான், அவனே படைத்தான். இதுதான் விசேஷம். தன்னுடைய சங்கல்பத்தினால எண்ணத்தினால மனுஹு அப்படின்னு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அதுக்கு அர்த்தம் என்ன? தன்னுடைய மனத்தினாலே சிந்தித்து சிந்திக்க உலகம் உண்டாயிற்று, அதுக்கெல்லாம் காரணமாக இருப்பவன் அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். படைத்து கிடந்து அந்த இந்த பூமி கடலில் அழுந்திய போது அதை மீட்டெடுத்தான் வராக அவதாரமாக. ஸோ தானே உலகெல்லாம் தானே படைத்து தானே உலகெல்லாம் படைத்து தானே கிடந்து அப்படின்னு ரெண்டு தானே காப்படுறது. தானே உண்டு மிழ்ந்து அவனே உண்டான், அது அதுவே அவன் உமிழ்ந்தான் வெளிக்கொணர்ந்தான். எப்பொழுது உண்டான்? பிரளய காலத்தில் இந்த உலகம் பத்திரமாக இருப்பதற்காக அதை விழுங்கி தன்னுடைய வயிற்றில் வைத்து கொண்டிருந்தான். உமிழ்ந்தான், வெளியில எல்லாம் பத்திரமா இருக்குங்கிற சமயத்துல வெளிக்கொணர்ந்தான். வெளிக்கொணர்ந்து தானே ஆழ்வானே, அவனே ஆண்டு கொண்டும் இருக்கிறான். தானே நிறைய எழுதியிருக்கார், உங்களுக்கு ஏற்ற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். தானே உலகெல்லாம் தானே உண்டு உமிழ் தானே படைத்திடந்து தானே உண்டு மிழ்ந்து தானே ஆழ்வானே. தானே உலகெல்லாம் தானே படைத்து இடந்து தானே உண்டு மிழ்ந்து தானே ஆழ்வானே. ஆழ்வான் ஆழி நீர் கோள்வாய் அரவணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. ஆழ்வான் ஆழி நீர் கோள்வான் அரவணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. அது பெருமாளிடம் பக்தி இருப்பவர்கள் என்ன செய்யணுங்கிறது இங்கேருந்து நல்லா புரியுது உங்களுக்கு. ஆழ்வான் ஆழி நீர் கோள்வாய் கரவணையான். இந்த இடத்துல விசேஷ அர்த்தம் ஒன்று இருக்கு, அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆழ்வா ஆழிநீர் ஆழ்வான். ஆழிநீர் காரணபூதமான ஏகாரி ஏகாரிணவத்தில் ஏகாரணவத்தில் ஆவரணம்னா என்ன? ஒரு சமுத்திரம், எல்லாவற்றிற்கும் காரணமாகிறது நீர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எல்லா ஜீவராசிகளுக்கும் முதல்ல வர இடம் நீர் தான். ஆழி நீர் ஆழ்வான், அந்த நீரிலே ஆழ்வமாக இருக்கிறான். அந்த ஆழ் நீரில் அவன் கோள்வாய் அரவணையான், மிடுக்கு பொருந்திய வாயை உடையவனான ஆதிசேஷனை படுக்கையாக உடையவன், அதை கொண்டு அவன் இருக்கிறான். அதில் இதான் அர்த்தம். இந்த ஆழ்நீர் ஆழ்வான் அப்படிங்கிறதுக்கு பெரியவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்? காரணபூதமான அந்த நீரிலே அவன் என்ன பண்றான்? ஆழ்வான். இவ்வாறு எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கிற அந்த பெருமான் கோள்வாய் அரவணையான், அழகிய படத்தையுடைய திருவனந்தாழ்வானிலே சயனத்திருக்கிறான் இருக்கிறான். அதான் அர்த்தம். அதாவது எல்லாவற்றிற்கும் காரணமாக சமுத்திரத்திலே இவ்வாறு ஆண்டு கொண்டிருக்கிற நம் பெருமான் அழகிய படங்களை உடைய திருவனந்தாழ்வானுடைய படுக்கையிலே சயனித்திருக்கிறான். அவனை நாள்வாய் மலரிட்டு, சாரி தாழ்வாய் மலரிட்டு, அவனுடைய திருவடிகளிலே மலரையிட்டு நாள்வாய் நாடீரே தினமும் ஆசிரியுங்கோள் அப்படிங்கிறார். வேற ஒன்றும் இல்லை. திருப்பி ஒரு தரம் பாசனம் படிக்கலாம், நான் நான் புரிஞ்சு நமக்கு. ஆழ்வான் ஆழிநீர் கோள்வாய் அரவணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. நாள்வாய் தினந்தோறும் அவனை நாடுங்கள், அவனுடைய திருவடிகளில் மலரை இட்டு அப்படின்னு முடிக்கிறார். அந்த ஆள் இந்த உலகத்தை ஆண்டு, அதாவது கோள்வாய் அற இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அந்த பெருமான் எல்லாவற்றிற்கும் காரண பூதமான அந்த கடலிலே அழகிய திருவனந்தாழ்வான் படுக்கையிலே சயனத்திருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். அடுத்தது நாடீர் நாள்தோறும் வாடாமலர் கொண்டு பாடீர வந்தாமம் வீடே பெறலாமே. நாடீர் நாள்தோறும் வாடா மடனிட்டு பாடீரவன் நாமம் வீடே பெறலாமே. நாள்தோறும் அவனை வாடா மலர் கொண்டு, அன்றை அன்றைக்கு அலர்ந்த அன்றைக்கு மலர்ந்த மலர்களை கொண்டு அவனை தினமும் நாடுங்கள். அதான் அர்த்தம். பாடீர் அவன் நாமன், அவனுடைய திருக்கல்யாண குணங்களை வெளிப்படுத்துகின்ற அவனுடைய திருநாமங்களை பாடுங்கள், வீடே பெறலாமே. வீடேன்னா இந்த சம்சார பந்தத்திலிருந்து விடுதலையை பெறலாம். வீடேன்னா மோட்சத்தை பெறலாம், அதான் அர்த்தம். வீடுங்கிறது என்ன? இந்த உலக சம்பந்தங்களை உலக சம்பந்தங்களிலிருந்து விடுபடுதல் தான் மோட்சம். அதைத்தான் அப்படி சொல்றார். படிக்கலாம் நினைக்கிறேன். நாடீர் நாள்தோறும் வாடா மலர் கொண்டு பாடீரவன் நாமம் வீடே பெறலாமே. மேயான் வேங்கடம் காயா மலர் வண்ணன் பேயார் முலை உண்ட வாயான் மாதவனே. மேயான் வேங்கடம் மல காயா மலர் வண்ணன் பேயார் முலை உண்ட வாயான் மாதவனே. அவன் வேங்கடம் மேயான், திருவேங்கட மாமலையில் எழுந்து கொள்ளிருக்கிறான், எழுந்து எழுந்துருளியிருக்கிறான். காயா மலர் வண்ணன், காயாம்பூ போன்ற நீல நிறத்தை உடையவன் அவன். பேயார் முலை உண்ட வாயான், பூதனையனுடைய முலையை உண்ட அந்த வாயானவன் மாதவனே. அவன்தான் மாதவன். வேறு நாரணன், இங்க மாதவன். மாதவன் அப்படின்னா என்ன? லட்சுமி பிராட்டியோடு சேர்ந்து இருப்பவன் மாதவன், அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். மெய்யான் வேங்கடம் காயா மலர் வண்ணன் பேயார் முலை உண்ட வாயான் மாதவனே. மாதவன் என்றென்று ஓத வல்லீரேல் தீதொன்றும் அடையா ஏதம் சாராவே. மாதவன் என்னென்னு ஓதவல்லீரேல் தீதொன்றும் அடையா ஏதம் சாராவே. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? மாதவா என்ன என்ன என்று என்றுன்னா திருப்பி திருப்பின்னு அர்த்தம். ஒரு தரம் சொல்ல மாதவன் என்று ஓதவல்லீரேல் சொல்லல அவர். மாதவன் என்றென்று பல தடவை திரும்ப திரும்ப ஓதவல்லீர்கள் நீங்கள் சொல்லீர்களேயானால் தீதொன்றும் அடையா, உங்களுக்கு தீங்கு ஏதும் நேராது. ஏதம் சாராவே, உங்களுக்கு எந்த எந்த அபவமும் எந்த தோல்வியும் எந்த இழப்பும் வராது. அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். மாதவன் என்றென்று ஓதவல்லீரேல் தீதொன்றும் அடையா ஏதம் சாராவே. ஏ சாரா ஏதங்கள் நீரார் முகில் வண்ணன் பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே. சாரா ஏதங்கள் நீரார் முகில் வண்ணன் பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே.
நீரார் முகில் வண்ணன், நீர் நிறைந்த மேகத்தை போன்ற நிறத்தை உடைய அந்த பெருமானுடைய பேர் திருநாமங்களை யாரெல் யார் ஓதுவார்கள், யாரெல்லாம் ஓதுவார்களோ அவர்களை ஏதங்கள் சாரா, எந்த கெடுதியும் அணுகாது, எந்த தீங்கும் அடையாது, எந்த தோல் தோல்வியும் அடையாது. ஆறார் அமரரே, அவர்களே அமரர்கள், அவர்களே நித்திய சூரிகள். அமரர்னா அந்த இடத்துல நித்திய சூரியர், தே சாதாரண தேவர்கள் இல்லை. வைகுண்டத்தில் பெருமானோடு எப்பொழுதும் இருக்கிற நித்திய சூரியலாவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். சாரா கீதங்கள் நீரார் முகில் வண்ணன் பேரார் ஓதுவார் ஆறார் அமரரே. இந்த இடத்துல ஆறார்லாம் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் அந்த பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் நித்திய சூரிகள் அப்படின்னு முடிச்சுடார். அமரர்க்கு அரியானை தமர்கட்கு எளியானை அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளை. அமரர்க்கு அரியானை தமர்கட்கு எளியானை அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளே. அமரர்க்கு அரியானை, தேவர்களுக்கும் அவன் அறிய முடியாதவனாக இருக்கிறான். அரியானை அவன் அரி அரியான்னா அவன் அரியவன். அதே சமயத்தில் தமர்கட்கு எளியானை, தம்முடைய பக்தர்களுக்கு அவன் மிகவும் எளியவன். தேவர்களுக்கு அவன் அரியவன், ஆனால் தன்னுடைய அடியார்களுக்கு அவன் எளியவன். அவனை அமரத் தொழுவார்கட்கு, அவனை தொழுவார்கட்கு போட்டால் போகிறோம். அமரத் தொழுவார்கட்குன்னா ஒன்றிய மனத்தோடு மற்ற எல்லா எந்த எது எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் தொழுவார்கட்கு அமராவினைகளே, அவர்களிடம் பாவம் நில்லாது, பாவம் அண்டாதுன்னு போடலாம். வினைகள்னா பாவம்னு வச்சுக்கலாம். பாவங்கள் எல்லாம் போய்விடும் அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாம். அமரர்க்கு அரி அரியானை தமர்கட்கு எளியானை அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளை. இந்த அமரத்தொழுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அமரான ஒன்றிய மனத்தோடு எந்த பிரதிபலனும் இல்லாமல். நான் எதுக்காக பெருமாளை சேவிக்கிறேன்? பெருமாளை சேவிக்கணும், அதுக்காக சேவிக்கிறேன் தான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படின்னு. அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளே.
வினைவல் இருள் என்றும் முளைகள் வெறுவிப்போம் சுனை நன்மலரிட்டு நினைமின் நெடியானே. படிக்கலாமா? வினை வல் இருள் என்னும் முனைகள் வெறுவிப்போம் சுனை நன்மலரிட்டு நினைமின் நெடியானே. அந்த நெடியானே சுனை நன்மலரிட்டு சொன்ன நீர்ன மலர்ந்த மலர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதாரண புணத்துல இல்லை, நிலத்துல இல்லை, ஸ்பெஷலாக இருக்க. சுனை நன்மலரிட்டு நினைமின் அவனை சிந்தியுங்கோள். அப்ப என்ன ஆகும்னா வினைவல் இருள் என்னும் முனைகள், வினைன்னு என்ன அர்த்தம்? பாவங்கள். பாவங்கள்னா நம் நாம் சில காரியங்களுக்கு நல்ல காரியம் கெட்ட காரியம் அப்படின்லாம் ஒரு கருத்து வைத்திருப்போம். அதெல்லாம் தான் நமக்கு பாவத்தை சேர்க்கின்றன. அவை அந்த ஒப்பீனியன், அந்த கருத்திலிருந்து நாம் விடுபடுவோம். அதான் வினை. அப்புறம் வல்கிருள் என்னும் வல் வல்னா இரு அஜ்ஞானம் என்கிற இருட்டு, அஜ்ஞானம் அறிவின்மை என்கிற இருட்டு என்கிற முனைகள், இவைகளெல்லாம் ஒரு முள்ளு மாதிரி இருக்கு, நம்மகிட்ட ஒட்டின்னு இருக்கு. அவை வெறுவிப்போம், அவைகளை போக்கு விடுவோம். முதல்ல பாவங்கள், அதுக்கப்புறம் அறிவின்மை ஆகிய இந்த முட்களை எங்களிடம் எங்களிலிருந்து விரிவிப்போம், விலக்கி விடுவோம். எப்படி நடக்கும் அது? சுனை நன்மலரிட்டு நினைவின் நெடியானே. பெருமாளை வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு பூவை பெருமான் பெருமானிடம் திருவ திருமானுடைய திருவடிகளில் மலர்களை அர்ச்சித்து அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பற்றி நினைமின்கள் நினைமின்னு சொல்றார். புரிஞ்சுக்க. வினைவல் இருள் என்றும் முனைகள் வெறுவிப்போம் சுனை நன்மலரிட்டு நினைமின் நெடியானே. இந்த முனைகள்னா ஒரு துருத்தின்னு இருக்கிற பகுதி. ஒரு ஒரு பொருள் சாஃப்டாக இருக்கணும்னா அதில் ஏதும் துருத்தல் இருக்கக்கூடாது, முள் மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அதுதான் அதெல்லாம் போக்கிடுவோம்னு சொல்றாரு, புரிஞ்சுக்கலாம். இப்போ சொல்றேன், நெடியான் அருள் சூடும் படியான் சடகோபன் ஆயிரத்தி பத்து அடியார்க்கு அருள் பேரே. நெடியான் அடி அருள் சூடும் படியான் சடகோபன் நொடி ஆயிரத்தி பத்து அடியார்க்கு அருள் பேரே. நெடியான் அருள் சூடும் எம்பெருமானுடைய திருவடிகளை, எம்பெருமான் அருளை பெறுவது பெரும் அருள் சூடும்படி அந்த பெருமானுடைய அருளை நாம் பெரும்படியாக இயற்றிய சடகோபன், பெரும்படி பெரும்படியான் சடகோபன் நொடி ஆயிரத்து பத்து. சடகோபன் நொடி அப்படின்னா சொன்னதுன்னு அர்த்தம். சொன்னான் நொடி ஆயிரத்து பத்து. அதாவது பெருமானுடைய நாம் பெருமான் நாம் பெருமானுடைய அருளை பெறும்படியாக நம்மாழ்வார் அருளி செய்த ஆயிரத்து திருவாய்மொழியில் இப்பத்து இந்த பத்து பாசுரங்களும் அடியார்க்கு அருள் பேரே. திருமால் அடியார்களுக்கு இதுவே பெரிய அருள் பேரு, இதுவே ஒரு பேரு, இதுவே ஒரு பெரும் பலன் அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. படிக்கலாம்னு நினைக்கிறேன். நடியான் அருள் சூடும் படியான் சடகோபன் நொடி ஆயிரத்தி பத்து அடியார்க்கு அருள் பேரே. முற்றுள்ள நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.